தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் ஜூலை மாதத்திற்குள் முடிவடையும் என்று தலைமைச் செயலர் சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார். சென்னை ஆலந்தூர் மண்டலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் பணிகளை தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா நேரில் ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையில் பல்வேறு இடங்களில் மழைநீர் வடிகால் பணிகள் நடந்து வருகின்றன. இதில் பெரும்பாலான பணிகள் நிறைவடைந்துவிட்டன. சில இடங்களில் பணிகள் நிறைவு பெறும் நிலையில் உள்ளன. குறிப்பாக முகலிவாக்கம், கொளப்பாக்கம், மணப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் நீர்வளத்துறை மூலம் பல்வேறு பணிகள் நடந்து வருகின்றன என தெரிவித்தார். மேலும் இந்த பணிகளுக்கான அனுமதி கடந்த ஆண்டுதான் கிடைத்தது என்பதால் டிசம்பரில் பருவமழைக்கு முன்னதாக பணிகளை நிறைவு செய்ய முடியவில்லை என்று குறிப்பிட்ட சிவ்தாஸ் மீனா, இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன் ஜூலை மாதத்திற்குள் பணிகள் நிறைவு பெற்றுவிடும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதேபோல கடந்த ஆண்டு அமைச்சர்கள் பலர் எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் பணிகள் முடிவடைந்து விட்டதாக ஆளாளுக்கு கூறியிருந்தனர்.